السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن عدة الشهور عند الله 12 شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض منها أربعة حرم ذلك الدين القيم فلا تظلموا فيهن أنفسكم وقاتلوا المشركين كافة كما يقاتلونكم كافة واعلموا أن الله مع المتقين. قال رسول الله صلى الله عليه وسلم: اللهم بارك لنا في رجب وشعبان وبلغنا شهر رمضان. وقال عليه الصلاة والسلام. صدق الله العلي العظيم وصدق رسول النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அருளும் மேலான கருணையும் நாம் அனைவர்கள் மீதும் வந்து சேரட்டுமாக. நமது உயிரிலும் மேலான முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பும் ஷஃபாஅத்தும் நாம் அனைவர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. நமது மனைவி மக்கள், நமது உற்றார் உறவினர், உலகத்தில் உள்ள முஸ்லிமான முஃமினான ஆண் பெண் அனைவர்களுக்கும் அல்லாஹ் உடல் சுகத்தை நிரந்தரமாக நசீபாக்குவானாக. மருத்துவமனை கஷ்டங்கள், மருத்துவமனை செலவுகள், பலாய் முசீபத்துகள், கொடிய தீராத நோய் நொடிகளிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவர்களையும் நிரந்தரமாக பாதுகாத்து அருள் புரிவானாக. திடீர் மரணங்கள், வாகன விபத்துக்கள், நிலநடுக்கங்கள், நிலச்சரிவுகள், தீயில் கருகி இறந்து போகுதல், தண்ணீரில் மூழ்கி இறந்து போகுதல் போன்ற தீய மரணங்களிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவர்களையும் முழுமையாக பாதுகாத்து அருள் புரிவானாக. கலிமாவோடு மரணிக்கக்கூடிய நசீபை வல்ல நாயன் நம் அனைவர்களுக்கும் தந்தல் புரிவானாக என்று துவா செய்தவனாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களே, ஒரு கண்ணியமிகு மாதத்தை நாம் எல்லாம் அடைந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான், இன்ன இத்தத ஷுஹூரி இந்தல்லாஹி இஸ்னா அஷர ஷஹரன் ஃபீ கிதாபில்லாஹ். வானங்களையும் பூமிகளையும் படைப்பதற்கு முன்பதாக மாதங்களுடைய எண்ணிக்கை 12ஆக இருந்தது. மின்ஹா அர்பாத்துன் ஹுரும், அந்த 12 மாதங்களில் 4 மாதங்கள் கண்ணியமானவை, அல்லாவால் கண்ணியப்படுத்தப்பட்டவை, அல்லாவால் சங்கை செய்யப்பட்டவை. அந்த 4 மாதங்களில் ஒரு மாதமான ரஜபுடைய மாதத்திலே நாம் எல்லாம் இப்பொழுது வீட்டிருக்கின்றோம். தொடர்ச்சியாக வரக்கூடிய மாதம் துல்காதா, துல்ஹஜ், முஹர்ரம், இந்த 3 மாதங்களும், அதற்கு அடுத்தபடியாக இப்பொழுது நாம் இருக்கக்கூடிய ரஜபுடைய மாதம், இந்த 4 மாதங்களையும் அல்லாஹ் கண்ணியம் செய்திருக்கிறான், கண்ணியப்படுத்தியிருக்கின்றான், சங்கை செய்திருக்கின்றான் என்பதை தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த ரஜபுடைய மாதம் இருக்கிறதே, இப்பொழுது நாம் இருக்கக்கூடிய இந்த ரஜபுடைய மாதம் அல்லாஹ்வுடைய மாதம். அல்லாஹு தஆலா இந்த ரஜபுடைய மாதத்திலே உங்களுக்கு மத்தியிலே அநியாயம் செய்யாதீர்கள், சண்டை செய்யாதீர்கள், உங்களுக்கு மத்தியிலே சண்டைகளிலும் சச்சரவுகளிலும் நீங்கள் இருக்காதீர்கள் என்பதாக அல்லாஹ் இந்த சமுதாயத்தின் மீது, இந்த மனிதர்களின் மீது அல்லாஹ் கட்டளை பிறப்பித்திருக்கிறான். இந்த ரஜபுடைய மாதத்திலே செய்யக்கூடிய ஒவ்வொரு பிழைகள் இருக்கிறது, அதற்கு மிகப்பெரிய பாவமாக அது கணிக்கப்படுகிறது. ஆகையால் இந்த ரஜபுடைய மாதத்திலே நீங்கள் கவனமாக இருங்கள். வரக்கூடிய ரமலானுடைய மாதத்திற்கு தயாரிப்பான மாதமாகத்தான் அல்லாஹ் இந்த ரஜபுடைய மாதத்தை உங்களுக்கு கொடுத்திருக்கிறான். இந்த ரஜபுடைய மாதத்திலே நீங்கள் கவனமாக இருங்கள், உங்களுக்கு மத்தியிலே சண்டை செய்யாதீர்கள், உங்களுக்கு மத்தியிலே அநியாயம் செய்யாதீர்கள் என்பதாக அல்லாஹ் இந்த சமுதாயத்தின் மீது கட்டளை பிறப்பிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த ரஜபுடைய மாதம் இருக்கிறதே ரஜபுன் ஷஹருல்லா, அல்லாஹ்வுடைய மாதம், அல்லாஹ்விற்கு சொந்தமான மாதம். அல்லாஹ் ஒரு கட்டளையை இந்த மனிதனின் மீது இறக்கிவிட்டான் என்றால் இந்த சமுதாயத்தின் மீது இதை செய்யாதே, இதை கூடாதே, இதை விட்டும் நீ முழுமையாக தவிர்ந்து கொள் என்பதாக அல்லாஹ் இந்த மனிதர்கள் மீது கட்டளை பிறப்பித்து விட்டான் என்றால் அதை முழுமையாக நாம் கட்டுப்படக்கூடியவர்களாக இருக்க வேண்டும், அதற்கு முழுமையாக கீழ்ப்படக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அதற்கு அடுத்தபடியாக ஷாரி ஷாபான், ஷாபானுடைய மாதம். இந்த ரஜபுக்கு அடுத்து வரக்கூடிய இந்த ஷாபானுடைய மாதம் இருக்கிறது, இது என்னுடைய மாதம் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி இருக்கின்றார்கள். ரஜபுடைய மாதத்தை அல்லாஹ்வுடைய மாதம் என்று சொன்னார்கள். காரணம், இந்த ரஜபுடைய மாதத்திலே செய்யக்கூடிய ஒவ்வொரு நன்மைகளுக்கும் அல்லாஹ் இரட்டிப்பான நன்மைகளை கொடுக்கின்றான். செய்யக்கூடிய இந்த ரஜபுடைய மாதத்திலே செய்யக்கூடிய ஒவ்வொரு பிழைகளுக்கும் அல்லாஹ் மிகப்பெரிய பாவமாக அதை எழுதுகின்றான். ஆகையால் இந்த ரஜபுடைய மாதம் அல்லாஹ்வுடைய மாதம். அல்லாஹ் சில கட்டளைகளை இந்த மாதத்திலே இறக்கியிருக்கின்றான். ஆகையால் இந்த மாதத்திலே நீங்கள் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். வஷாரி ஷாபான், ஷாபானுடைய மாதம் இருக்கிறது, அது என்னுடைய மாதம். ஷாபானுடைய மாதத்தினுடைய பிறை 15க்கு மேலாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமுதாயத்தில் எத்தனை பேர் மண்ணறையிலே உறங்கிக் கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுடைய மண்ணறை வாழ்க்கை, நாளை மறுமையினுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்க வேண்டும். கபூரிலே அவர்களுக்கு எந்த விதமான வேதனைகளும் இருக்கக்கூடாது, எந்த விதமான சிரமங்களும் அவர்கள் மண்ணறையிலே அனுபவிக்க கூடாது. மண்ணறை வாழ்க்கை சுகமாக இருக்க வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதற்காக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே நடுநிசியான அந்த நேரத்திலே ஷாபானுடைய பிறை 15ற்கு மேலாக அல்லாஹ்விடத்திலே துஆ செய்திருக்கின்றார்கள். மேலும் அந்த ஷாபானுடைய மாதத்திலே நிறைய நோன்புகளை நோற்றிருக்கின்றார். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வஷாரி ஷாபான், இந்த அடுத்து வரக்கூடிய ஷாபானுடைய மாதம் இருக்கிறதே, அது என்னுடைய மாதம் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு அதற்கு அடுத்தபடியாக சொல்வார்கள், ரமலான், அதற்கு அடுத்து வரக்கூடிய ரமலானுடைய மாதம் இருக்கிறதே உம்மத்தி, அது இந்த சமுதாயத்தினுடைய மாதம், இந்த உம்மத்தினுடைய மாதம். இந்த சமுதாயத்திலே உலகத்திலே பிறந்ததிலிருந்து அவர்கள் வாழக்கூடிய காலங்கள் வரை, அவர்கள் இறக்கக்கூடிய அந்த நேரங்கள் வரை எவ்வளவு பாவங்கள் செய்திருப்பார்களோ, எவ்வளவு தீங்குகளை செய்திருப்பார்களோ, எவ்வளவு நன்மைகளை செய்திருப்பார்களோ, எல்லாவற்றிற்கும் இந்த ரமலானுடைய மாதம் மிகப்பெரிய ஒரு முத்தாய் மாதமாக அமைந்திருக்கின்றது. இந்த மாதத்திலே நம்முடைய கோரிக்கைகள், நம்முடைய எல்லா விதமான செயல்களையும் அல்லாஹ்விடத்திலே ஒப்படைத்து, யா அல்லாஹ், இத்தனை நாட்களாக இத்தனை மாதங்களாக நான் பாவங்களிலே மூழ்கிவிட்டேன், தீங்குகளையே செய்துவிட்டேன், இந்த ஒரு மாதத்திலே அந்த பாவங்களுக்கெல்லாம் உன்னிடத்திலே தௌபா செய்ய இருக்கிறேன். உன்னுடைய நோன்பை நோற்று நீ கடமையாக்கிய அந்த ரமலானுடைய மாதத்திலே அந்த நோன்பை வைத்து நான் அந்த இஃப்தாருடைய நேரத்திலே துஆ செய்து என்னுடைய மன்னிப்புக்கும் என்னுடைய பாவங்களுக்கும் உன்னிடத்திலே தௌபா செய்ய இருக்கின்றேன், உன்னிடத்திலே மன்றாட இருக்கின்றேன் என்பதாக அல்லாஹ்விடத்திலே கேட்கக்கூடிய, அல்லாஹ்விடத்திலே கெஞ்சி துஆ செய்யக்கூடிய மாதம்தான் ரமலானுடைய மாதம். ஆகையால் தான் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த ரமலானுடைய மாதம் இருக்கிறதே அது இந்த சமுதாயத்தினுடைய மாதம். பெருமக்களே, ஆனால் அந்த ரமலானுடைய மாதத்திலே தான் நாம் என்ன செய்கின்றோம்? சில அமல்களை தொடர்ச்சியாக செய்கின்றோம். அந்த ரமலானுக்கு முன்னால் ரஜபுடைய மாதத்திலேயே ரமலானுக்கு தேவையான எல்லா விதமான தயாரிப்புகளை செய்ய வேண்டும் என்பதாகத்தான் இஸ்லாம் நமக்கு சொல்லி காட்டக்கூடியதாக இருக்கின்றது. இந்த ரஜபுடைய மாதம் என்பது அரபியினுடைய மாதங்களில் 7வது மாதமாக இருக்கின்றது. பெருமக்களே, அந்த 7 என்ற அந்த எண்ணிற்கு இஸ்லாமிய மார்க்கத்திலே நிறைய முக்கியத்துவங்கள் இருக்கிறது. நிறைய பிரதான விஷயங்களை அல்லாஹ் அந்த 7ஆம் அந்த நம்பரிலே உள்ளடக்கி வைத்திருக்கிறான் என்பதை நாம் இந்த நேரத்திலே தெரிந்து கொள்ள கடமைப்பட்டு இருக்கின்றோம். ரஜபுடைய மாதம் 7வது மாதமாக நமக்கு வந்திருக்கின்றது. அந்த 7 என்ற அந்த எண்ணிலே, அந்த 7 என்ற அந்த நம்பரிலே சில முக்கியத்துவத்தைகளையும் சில பிரதான விஷயங்களையும் அல்லாஹு தஆலா மறைத்து வைத்திருக்கிறான் என்பதை இந்த நேரத்திலே நாம் தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹு தஆலா அந்த வானம் இருக்கிறதே, மேலே நமக்கு கொடையாக பிடித்து இருக்கக்கூடிய அந்த வானத்தை அல்லாஹ் 7 வானங்களாக படைத்திருக்கிறான். 7 வானங்களாக படைத்திருக்கிறான். கீழே நம்மை தாங்கிக் கொண்டு இருக்கக்கூடிய இந்த பூமி இருக்கிறதே, இந்த பூமியை அல்லாஹ் 7 பூமியாக படைத்திருக்கிறான். அதற்கு அடுத்தபடியாக ஹஜ்ஜிலே தவாப் செய்யக்கூடிய அந்த ஹாஜிகள் இருக்கின்றார்களே, அந்த தவாப் என்பது 7 சுற்றுகளாக இருக்கின்றது. அதற்கு அடுத்தபடியாக சஃபா அந்த மருவா அந்த இடையிலே தொங்கோட்டம் ஓடுவது இருக்கிறது, அந்த தொங்கோட்டமும் 7 சுற்றாக இருக்கின்றது. பெருமக்களே, நாளை மறுமை நாளிலே அரிசுடைய நிழல் இருக்கிறது 7 கூட்டத்தார்களுக்கு இருக்கிறது. வானம் 7, பூமி 7, ஹஜ்ஜிலே தவாப் செய்வது 7 சுற்று, ஷஃபா மர்வா மத்தியிலே தொங்கோட்டம் ஓடுவது 7, நாளை மறுமை நாளிலே அரிசுடைய நிழல், அந்த அரிசுடைய நிழல் 7 கூட்டத்தார்களுக்கு இருக்கின்றது என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். இன்னும் அடிக்கடி ஐங்கால தொழுகையிலே சூரா ஃபாத்திஹா சூராவை நாம் ஓதுகின்றோமே, அந்த வசனங்களும் 7 வசனங்களாக இருக்கின்றது. பெருமக்களே, அதன் அடிப்படையிலே தான் அல்லாஹ் நமக்கு இந்த ரஜபுடைய மாதத்தை ஏழாவது மாதமாக நமக்கு கொடுத்திருக்கின்றான். அந்த 7 என்ற அந்த எண்ணிலே இவ்வளவு முக்கியத்துவங்களையும் இவ்வளவு பிரதான விஷயங்களையும் அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கிறான் என்பதை நாம் இந்த நேரத்திலே கவனத்திலே கொள்ள வேண்டும். பெருமக்களே, ரஜபுடைய மாதம் இருக்கிறதே மற்ற மாதங்களுக்கு திறவுகோல்.
மற்ற மாதங்களுக்கு ஒரு சாவியாக இந்த ரஜபுடைய மாதத்தை அல்லாஹ் படைத்திருக்கிறான். குர்ஆனிலும் சிறப்பித்து கூறியிருக்கிறான். மின்ஹா அர்பாத்துன் ஹுரும், அந்த 12 மாதங்களில் 4 மாதங்கள் கண்ணியமானவை, அல்லாஹ்வால் சங்கைப்படுத்தப்பட்டவை என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே குறிப்பிட்டு சொல்ல காரணம் என்னவென்றால், இந்த மாதத்திலே செய்யக்கூடிய ஒவ்வொரு அமலுக்கும் அல்லாஹ் இரட்டிப்பான நன்மைகளை வழங்குகிறான். செய்யக்கூடிய ஒவ்வொரு தீங்குகளுக்கும் அல்லாஹ் பெரிய பாவங்களை கணக்கிடுகின்றான் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக நமக்கு சொல்லப்படுகின்றது. பெருமக்களே, இந்த ரஜபுடைய மாதத்தினுடைய சிறப்பை நாம் சொல்லிக் கொண்டே செல்லலாம். அவ்வளவு சிறப்புகளையும் அவ்வளவு மகிமைகளையும் இங்கே ஹதீஸிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு கட்டத்திலே சுவனத்திலே ஒரு நதி இருக்கிறது. அந்த நதிக்கு பெயரை ரஜப் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சொர்க்கத்திலே ஒரு நதி இருக்கிறது, அந்த நதிக்கு பெயர் ரஜப் என்று சொல்லப்படும். அந்த நதி எப்பேற்பட்ட நதி? பாலை விட வெண்மையாக இருக்கும், இன்னும் தேனை விட மதுரமானதாக இருக்கும். இந்த ரஜபுடைய மாதத்திலே யார் ஒரு நோன்பு நோக்கின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் அந்த சுவனத்தினுடைய அந்த ரஜப் என்ற அந்த பெயருள்ள நதியில் இருந்து நீரை புகட்டுவான் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி இருக்கின்றார்கள். எவ்வளவு மகிமைகளையும் எவ்வளவு சிறப்புகளையும் இந்த ரஜபுடைய மாதம் உள்ளடக்கி வைத்திருக்கின்றது என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். எல்லா மாதங்களையும் போல சர்வசாதாரணமாக நாம் இந்த ரஜபுடைய மாதத்தை கடந்து விடக்கூடாது. இந்த ரஜபுடைய மாதத்திற்கு என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய விஷயங்களை நமக்கு சொல்லி காட்டுவார்கள். இந்த ரஜபுடைய மாதத்திற்கு சுமார் 18 பெயர்கள் ஹதீஸிலே இடம்பெற்றிருக்கிறது. ரஜபுல் முதஃபர் என்றும், ரஜபுல் முலஃபர் என்றும், ரஜும் என்றும், இன்னும் ரஜமுல் ஹரம் என்றும், இப்படி 18 பெயர்கள் இந்த மாதத்திற்கு இருக்கிறது என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஹதீஸிலே சொல்லி காட்டுவார்கள். ஹஸரத் அபூபக்கர் பல்கி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இந்த ரஜபுடைய மாதம் இருக்கிறது, இது எப்பேற்பட்ட மாதம் தெரியுமா? இந்த மாதத்தினுடைய மகிமை என்ன தெரியுமா? இந்த மாதத்தில் தான் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? விதை விதைக்க வேண்டும். இந்த ரஜபுடைய மாதம் பயிர் விதைக்க வேண்டிய மாதம். இந்த ரஜபுடைய மாதம் விதை விதைக்க வேண்டிய மாதம். அதற்கு அடுத்து வரக்கூடிய ஷாபானுடைய மாதம் இருக்கிறது, அந்த பயிருக்கு நீர் விட்டு விளைய வைக்கக்கூடிய மாதம் ஷாபானுடைய மாதம். அதற்கு அடுத்தபடியாக வரக்கூடிய ரமலானுடைய மாதம் இருக்கிறதே, அறுவடை செய்யக்கூடிய மாதம் என்பதாக அபூபக்கர் பல்கி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தன்னுடைய கிதாபுகளிலே பதிவு செய்திருக்கின்றார். பெருமக்களே, ஆனால் அந்த ரமலானுடைய மாதத்தில் தான் நாம் விதையவே விதைக்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். ஏனைய மாதங்கள் பள்ளி வாசல்கள் நம்முடைய கண்களுக்கு தெரிவதில்லை. ஏனைய மாதங்கள் பள்ளிகள் நம்முடைய பள்ளியினுடைய அந்த பாங்கு ஓசைகள் நம்முடைய செவிக்கு விழுவதில்லை. குறிப்பாக ரமலானுடைய மாதத்தில் தான் நாம் என்ன செய்கின்றோம்? விதையவே விதைக்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அதற்கு அடுத்து வரக்கூடிய மாதத்தில் தான் அந்த விதைக்கு நீர் பாய்ச்சக்கூடியவர்களாக இருக்கின்றோம். இப்படி நாம் அந்த பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்திலே விதை விதைக்க சொன்னார்களோ, எந்த மாதத்திலே அந்த விதைக்கு நீர் பாய்ச்ச சொன்னார்களோ, எந்த மாதத்திலே நீங்கள் அறுவடை செய்ய வேண்டும் என்று சொன்னார்களோ, அந்த மாதத்தை எல்லாம் நாம் விட்டுவிட்டு மற்ற மாதங்களிலே அமல் செய்வதற்கு ஆர்வத்தோடும் ஆசையோடும் இருக்கக்கூடியவர்களாகத்தான் இன்றைய காலகட்டத்திலே மக்கள் இருக்கின்றார்கள். பெருமக்களை, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரஜபுடைய மாதம் பிறந்து விட்டாலே நமக்கு ஒரு துவாவை சொல்லி தந்திருக்கின்றார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த துவா, அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷாபான் வ பல்லிக்னா ஷஹர ரமலான். எல்லோரும் ஓத வேண்டும். ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைகளுக்கு பிறகும் இந்த ரமலானுடைய மாதம் கிடைக்கின்ற வரை, ரமலானுடைய மாதத்தை நாம் அடைகின்ற வரை இந்த துவாவை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த அந்த துவாவை, யா அல்லாஹ் அல்லாஹும்ம பாரிக் லனா, எங்களுக்கு பரக்கச் செய்வாயாக, ஃபீ ரஜப, இந்த ரஜபுடைய மாதத்திலும், வ ஷாபான், அடுத்து வரக்கூடிய ஷாபானுடைய மாதத்திலும் எங்களுக்கு பரக்கச் செய், வ பல்லிக்னா ஷஹர ரமலான், ரமலானுடைய மாதத்தை எங்களுக்கு கிடைக்க செய். எத்தனையோ மக்கள் ரமலானுடைய மாதத்தை அடையாமலேயே அவர்கள் வஃபாத் ஆகிவிடுகின்றார். சென்ற ரமலானிலே நம்மோடு பயணித்தவர்கள், சென்ற ரமலானிலே நம்மோடு நோன்பு நோற்றவர்கள் இந்த ரமலானிலே இருப்பார்களா இருக்க மாட்டார்களா என்று சொல்ல முடியாது. அதனால்தான் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அழகான துவாவை சொல்லி தந்திருக்கின்றார்கள். எந்த அளவுக்கு இந்த துவாவை யார் அதிகமாக ஓதுகின்றார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக சத்தியமாக அந்த ரமலானுடைய மாதம் அவர்களுக்கு கிடைத்தே தீரும். ரமலானுடைய மாதம் ஒரு மனிதனுக்கு கிடைத்து விட்டால் அதில் அவன் செய்யக்கூடிய ஒவ்வொரு ஃபர்லுக்கும் 70 ஃபர்லுகளுடைய நன்மையை அல்லாஹ் கொடுக்கின்றான். ஒவ்வொரு சுன்னத்துக்கும் ஒரு ஃபர்லுடைய அந்தஸ்தை அல்லாஹ் கொடுக்கின்றான். இப்படி நன்மைகளுக்கு நன்மைக்கு மேலாக இந்த ரமலானுடைய மாதத்திலே அவனுக்கு கிடைக்கின்றது. ஆகையால் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த அந்த துவா, அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ஷஹர ரமலான் என்ற துவாவை எல்லோரும் மனனம் செய்து ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு ஓதக்கூடிய வளமையுடையவர்களாக நாம் ஆக வேண்டும். பெருமக்களை, இந்த ரஜபுடைய மாதத்திலே பல நிகழ்வுகளை அல்லாஹு தஆலா நடத்திருக்கின்றான். அந்த நிகழ்வுகள் எல்லாம் இந்த சமுதாயத்திற்கு மிகப்பெரிய ஒரு படிப்பினைக்காக இந்த சமுதாயம் அந்த நிகழ்வின் மூலமாக பாடம் பெற வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திலே அல்லாஹ் இந்த ரஜபுடைய மாதத்திலே எண்ணற்ற சிறப்புகளை இந்த சமுதாயத்திற்கு தேவையான எல்லா காரியங்களையும் அல்லாஹு தஆலா இந்த ரஜபுடைய மாதத்திலே நடத்திருக்கின்றான் என்பதை நாம் ஹதீஸிலே காண முடிகின்றது. பெருமக்களே, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் அவர்களை அவனின்பால் அழைத்து இந்த விண்வெளி பயணம் என்று சொல்லக்கூடிய அந்த மிஅராஜுடைய அந்த இரவு ஏற்பட்டது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஐங்கால தொழுகையை அல்லாஹ்விடத்தில் இருந்து பெற்று இந்த சமுதாயத்திற்கு மத்தியிலே அமல் செய்வதற்கு உண்டான ஒரு வாய்ப்பு அந்த தொழுகை நமக்கு கிடைத்தது இந்த ரஜபுடைய மாதத்தில் தான். இந்த ரஜபுடைய மாதத்தில் தான் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு விண்வெளி பயணம் ஏற்பட்டது. இந்த ரஜபுடைய மாதத்தில் தான் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதன் முதலாக ஒரு 16 பேர் கொண்ட ஒரு குழுவை மக்காவின் தொல்லைகள் தாங்க முடியாமல், மக்காவினுடைய கஷ்டங்கள் தாங்க முடியாமல் அபிசீனியா நாட்டிற்கு ஒரு 16 பேர் குழு கொண்ட ஒரு சகாபாக்களை என்ன செய்தார்கள்? ஹிஜ்ரத்துக்காக அனுப்பி வைத்தார்கள். அங்கே நஜ்ஜாசி மன்னர் இருக்கிறார். அவர் நீதமானவர், அவர் நியாயமானவர். அவருக்கு மத்தியிலே சென்று நீங்கள் உழைப்பு செய்யுங்கள் என்பதாக, அவர்களிடம் நீங்கள் அடைக்கலம் பெற்றுக் கொள்ளுங்கள் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதன் முதலாக ஹிஜ்ரத்துக்கு அனுப்பி வைத்தது இந்த ரஜபுடைய மாதத்தில் தான். பெருமக்களே, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெரிய தந்தை அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா இந்த ரஜபுடைய மாதத்தில் தான் வஃபாத்தானார்கள். ரஜபுடைய பிறை 18 அன்று. ஹஜ்ரத் முஆவியா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இதே ரஜபுடைய மாதத்திலே பிறை 22 அவர்கள் வஃபாத்தானார்கள். திர்மிதி கிதாபை எழுதிய
அபுல் ஹிசாம் ரஹமத்துல்லாஹி அவர்கள் இதே ரஜபுடைய மாதத்திலே பிறை 27 அன்றே என்ன செய்தார்கள்? வஃபாத்தானார்கள். இப்படி பலதரப்பட்ட இமாமுகள் இந்த சமுதாயத்திற்கு மிகவும் உதவியாக ஒத்தாசையாக இருந்த எத்தனையோ சகாபா பெருமக்கள் இந்த ரஜபுடைய மாதத்திலே வஃபாத்தாக இருக்கின்றார்கள் என்பதை நாம் இந்த நேரத்திலே நாம் தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். பெருமக்களை, அதற்கு அடுத்தபடியாக முதல் கிபிலாவாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏறத்தாழ கஅபாவை நோக்கி தொழுவதற்கு முன்பதாக 17 மாசங்களாக பைத்துல் முகத்தஸ் அன்ற பலஸ்தீனிலே இருக்கக்கூடிய அந்த பைத்துல் முகத்தஸை நோக்கிதான் அவர்கள் என்ன செய்தார்கள்? 17 மாதங்களாக தாங்கள் தொழுதார்கள். ஆனால் திடீரென்று கௌபாவை நோக்கி தொழ வேண்டும் என்ற ஆசை பிறந்ததும் அல்லாஹு தாலா அசருடைய தொழுகையிலே இரண்டாவது ரக்காத்திலே ருக்குடைய நிலைமையிலே அல்லாஹ் வசனத்தை இறக்கினால், நீங்கள் கௌபாவை நோக்கி உங்களுடைய தொழுகையை நிறைவேற்றிக் கொள்ளுங்கள் என்பதாக. அதற்கு பிறகுதான் 17 மாதங்களுக்கு பிறகுதான் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கௌபாவை நோக்கி தொழ ஆரம்பித்தார்கள். அதற்கு முன்பதாக பைத்துல் முகத்தஸை நோக்கிதான் தாங்கள் தொழுகையை நிறைவேற்றினார்கள். பெருமக்களை, அப்பேற்பட்ட பைத்துல் முகத்தஸ் சுல்தான் சலாஹுத்தீன் அய்யூபி ரஹமத்துல்லாஹி அவர்கள் கிபி 1187 அந்த 90 வருடங்களாக கிறிஸ்துவ பிடியிலே அந்த பைத்துல் முகத்தஸ் இருந்தது. சுல்தான் சலாஹுத்தீன் அய்யூபி ரஹமத்துல்லாஹி அவர்கள் தான் 90 வருடங்களுக்கு பிறகு 1187 அந்த பைத்துல் முகத்தஸை மீட்டி முஸ்லிம்களுடைய கையிலே ஒப்படைத்தார்கள். அந்த ஒப்படைத்த மாதம் இந்த ரஜபுடைய மாதம் தான் என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். பெருமக்களை, இந்த பைத்துல் முகத்தஸ் எப்பேற்பட்டது, அந்த பள்ளிவாசலினுடைய மகிமை என்ன என்பதை நாம் வரலாறிலே பார்க்கின்ற பொழுது நிறைய நபிமார்கள் இந்த பைத்துல் முகத்தஸில் தான் வாழ்ந்திருக்கின்றார்கள். அல்லாஹ் தன்னுடைய திருமறையை சொல்லி காட்டுகிறான், வனஜ்ஜைனாஹு வலூத்தன் இலல் அர்தில்லதி பாரக்னா ஃபீஹா. லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இந்த பரக்கத்தான பலஸ்தீன் அந்த பைத்துல் முகத்தஸில் தான் நாம் அவர்களை குடியமர்த்தினோம் என்பதாக, அந்த பூமியை பலஸ்தீன் பூமியை பரக்கத்தான பூமி என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். அதற்கு அடுத்தபடியாக ஒலி சுலைமான ரீக ஆசிஃபத்தன் தஜ்ரி பி அம்ரிஹி இலல் அர்தில்லதி பாரக்னா ஃபீஹா வ குன்னா பி குல்லி ஷையின் ஆலிமீன். ஹஸரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு காற்றை வசப்படுத்தி கொடுத்தோம். இன்னும் அவர்களுக்கு இந்த பலஸ்தீன் பூமியை பாக்கியம் உள்ள பூமியாக நாம் ஆக்கினோம் என்பதாக அல்லாஹு தாலா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து இந்த வசனத்தை இருக்கிறான். அந்த பைத்துல் முகத்தஸ் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பெரும் பெரும் ஜின்களால் அந்த பள்ளிவாசலை நிர்வகித்தார்கள், பள்ளிவாசலை கட்டி முடித்தார்கள் என்பதை நாம் வரலாறிலே குரானிலே பார்க்க முடிகின்றது. பெருமக்களே, அதற்கு அடுத்தபடியாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறார், வயா கௌமி துகுலுல் அர்ல முகத்தஸல்லதி கதபல்லாஹு லக்கும் வலா தர்தத்து அலா அதுபாரிக்கும். அல்லாஹ் உங்களுக்கு விதித்துள்ள புண்ணியமான பூமி பைத்துல் முகத்தஸ். ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து சொல்கிறான், நீங்கள் புண்ணியமான பூமி அந்த பைத்துல் முகத்தஸிலே நீங்கள் நுழையுங்கள் என்பதாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து சொன்னான். பெருமக்களே, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பைத்துல் முகத்தஸுக்கு அருகாமையிலே அடக்கம் செய்ய வேண்டும் என்பதாக அவர்கள் விரும்பினார்கள். எதற்காக விரும்பினார்கள், என்ன காரணம்? வரலாறிலே பார்க்கின்ற பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், உயிரை பறிப்பதற்காக அல்லாஹ் உயிரை பறிக்கக்கூடிய மலக்கை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின்பால் அனுப்பி வைத்தார். அவர்கள் உயிரை கைப்பற்றுவதற்காக வந்த பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த இஸ்ராயலை வேகமாக ஓங்கி அடித்து விடுகின்றார்கள். அவர்கள் அடித்ததின் காரணமாக அவர்களுடைய கண்கள் எல்லாம் பிதுங்கி கண் வெளியே தொங்கக்கூடிய அளவிற்கு ஆகிவிட்டது. உடனே இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம் நேராக அல்லாஹ்விடத்திலே சென்று, யா அல்லாஹ், உயிரை அதாவது மரணத்தையே பிரியப்படாத ஒரு மனிதனின்பால் மரணத்தை உயிரை கைப்பற்றுவதற்கு அனுப்பி வைத்து விட்டாயே என்று சொன்ன பொழுது அல்லாஹு தாலா திரும்ப அந்த இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் சொன்னார், நீ நேராக சென்று அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அந்த ஒரு மாட்டின் மேல் கை வைக்க சொல், அந்த மாட்டின் மேல் கை வைக்க சொல் என்பதாக சொல்லி அனுப்பினார். அவர்கள் சொல்லி அனுப்பப்பட்டதின்பால் அந்த மாட்டிலே கை வைத்தார்கள். வைத்தவுடன் இந்த எவ்வளவு ரோமங்களை உங்களுடைய கை மூடி இருக்கின்றதோ அத்தனை காலங்களாக நீங்கள் உலகத்திலே வாழ்வீர்கள். அதற்கு பிறகு என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்கின்ற பொழுது, அதற்கு பிறகு அல்லாஹ் மரணத்தை தான் கொடுப்பான் என்று சொன்னவுடன், அப்படி என்றால் இப்பொழுதே என்னுடைய உயிரை கைப்பற்றிக் கொள் என்பதாக இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள். நீண்ட ஆயுளை அல்லாஹ் கொடுக்க விரும்பினான், நீண்ட ஆயுளை அல்லாஹ் கொடுக்க விரும்பினான். ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய எண்ணம் நீண்ட ஆயுளுக்கு பிறகு நிரந்தரமான வாழ்க்கை உலகத்திலே இல்லை, அதற்கு பிறகு அல்லாஹ் மரணத்தை தானே கொடுப்பான், அந்த மரணத்தை இப்பொழுதே எடுத்துக்கொள் என்பதாக வானவர்களிடம் அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லிவிட்டார்கள். அதற்கு பிறகு அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தார்கள், யா அல்லாஹ், என்னுடைய உயிரை இப்பொழுதே கைப்பற்ற இருக்கிறாய், இருந்தாலும் என்னுடைய ஆசை என்னவென்றால் இந்த பைத்துல் முகத்தஸுக்கு கல் எறியக்கூடிய தூரத்தின் அளவிலே நான் நல்லடக்கம் செய்யப்பட வேண்டும். ஏன் நிறைய நபிமார்கள் இந்த பலஸ்தீனிலே வாழ்ந்திருக்கிறார்கள், நிறைய நபிமார்களுடைய கபரு இந்த பூமியிலே இருக்கிறது. ஆகையால் இங்கே நான் நல்லடக்கம் செய்ய வேண்டும், அதற்காக நீ பொறுப்பேற்றுக்கொள் என்பதாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தார்கள். அதே போல ஒரு செம்மண் குன்றிலே பைத்துல் முகத்தஸுக்கு கல் எறியக்கூடிய தூரத்தின் அளவிலே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சகாபா பெருமக்களை பார்த்து சொன்னார்கள். பெருமக்களை, அப்பேற்பட்ட புண்ணிய பூமி பைத்துல் முகத்தஸ், அந்த பலஸ்தீனிலே உள்ள அந்த பள்ளிவாசல் இருக்கின்றது. சுல்தான் சலாஹுத்தீன் அய்யூபி ரஹமத்துல்லாஹி அவர்களுடைய அந்த மிகப்பெரிய ஒரு ஜிகாதால், மிகப்பெரிய ஒரு போரால் அவர்கள் மீட்டு முஸ்லிம்களுடைய கையிலே ஒப்படைக்கப்பட்டது இந்த ரஜபுடைய மாதம். ஆனால் இன்று அந்த பைத்துல் முகத்தஸ் யார் யாருடைய கையிலே அல்லல் பட்டு கொண்டிருக்கின்றது என்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். பெருமக்களே, அதற்கு அடுத்தபடியாக வரலாறிலே சொல்லப்படுகிறது, தஜ்ஜால் என்ற அந்த கொடியவன் கியாமத் நாளினுடைய கடைசியிலே தோன்றுவான். 4 இடங்களுக்கு அவன் நுழைய மாட்டான். அது என்ன இடம்? காபா, மஸ்ஜிது நபவி, மஸ்ஜிதுல் ஹரம், துர்சினாமலை, அடுத்தபடியாக பைத்துல் முகத்தஸ், மஸ்ஜிதுல் ஹராம், மஸ்ஜிது நபவி, துர்சினாமலை, இந்த 4 இடங்களுக்கு தஜ்ஜால் நுழைய மாட்டான் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி இருக்கின்றார்கள். பெருமக்களை, அப்பேற்பட்ட பூமி அந்த பைத்துல் முகத்தஸ் மீட்கப்பட்ட மாதம் இந்த ரஜபுடைய மாதம். ஏனைய விஷயங்கள் இந்த சமுதாயத்திற்கு படிப்பினை கொடுக்கக்கூடிய, பாடம் பெறக்கூடிய எத்தனையோ வரலாற்று நிகழ்வுகள் இந்த ரஜபுடைய மாதத்திலே நடந்திருக்கின்றது. அல்லாஹ்விடத்திலே நாம் அதிகம் அதிகமாக துஆ செய்ய வேண்டும். யா அல்லாஹ், இந்த ரஜபுடைய மாதத்திலே எங்களுக்கு பரக்கச் செய், வரக்கூடிய ஷாபானுடைய மாதத்திலும் எங்களுக்கு பரக்கச் செய், மேலும் புண்ணியமிகு கண்ணியமிகு சங்கை மிகு அந்த ரமலானுடைய மாதத்தை எங்களுக்கு முழுமையாக கிடைக்கச் செய். ரமலான் முழுவதும் எங்களுக்கு உடல் சுகத்தை, உடல் ஆரோக்கியத்தை, இன்னும் நோய் நொடி இல்லாத, கஷ்டங்கள் இல்லாத, சிரமங்கள் இல்லாத ரமலானாக அந்த ரமலானை எங்களுக்கு கொடுத்து வை என்பதாக அல்லாஹ்விடத்திலே நாம் அனைவர்களும் துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். அப்பேற்பட்ட காலத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வெகுவாக தரக்கூடியவனாக ஆகுவானாக. வாஹி தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.